ஒரு வியாபாரம் பார்த்தீங்கன்னா நம்ம முதலீடு பண்ற முதலீட்டுல இருந்து ஒரு டபுளா உங்களுக்கு வந்து உங்களுக்கு லாபம் தருது, இல்லை உங்களுக்கு வந்து அந்த ஒரு ப்ராஃபிட் வருது, இல்லை வந்து வருமானம் வருது அப்படின்னா அந்த தொழில் ஒரு நல்ல தொழிலா இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னே வச்சுக்கோங்களேன், இல்லை முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருமானம் வரம் தொழில் ஒரு தொழிலை வந்து நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ஸோ சிம்பிளாக வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதும், இந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம்டாக பண்ண முடியுங்க. உங்களை வந்து கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் வந்து முனைப்போட நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த பிஸ்னஸ் வந்து உங்களை கண்டிப்பா வந்து ஒரு லட்சாதிபதி ஆக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ தாராளமா வந்து நீங்க வந்து ஒரு குறைந்த முதலீட்டுல முதல்ல ஆரம்பிங்க. எப்பயுமே வந்து சிறு முதலீடு, குறைந்த முதலீட்டுல ஆரம்பிச்ச தொழில் தான் வந்து பெரிய லெவல்ல வந்து எட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா வந்து நிறைய தொழில் அடைஞ்சிருக்காங்க, நிறைய தொழில் சக்சஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தொழில் வாய்ப்புகளை நம்ம நிறைய அடுத்து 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 உங்களுக்கு டெய்லி வீடியோ வந்துட்டே இருக்கும். இப்போ நாலு நாளாக வந்து நம்ம கண்டென்ட்டை ரெடி பண்ணுறதுக்கோசரம் உங்களுக்கு கேப் கொடுத்தேன். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து வந்துட்டே இருக்கும். சிறு தொழில், குறு தொழில், அதே மாதிரியே வந்து ஒரு வீட்டில இருந்தே பண்ற மாதிரி தொழில், இல்லை வந்து நீங்க ஒரு சின்ன செட்டப் வச்சு பண்ற மாதிரி தொழில்கள்லாம் வந்து நம்ம வந்து அடுத்து அடுத்து இந்த வீடியோல பதிவுகள்ல சுய தொழில் சேனல்ல பார்ப்போங்க. ஸோ யாருக்கு ஒரு தொழில் வந்து டபுளா வருதோ நினைக்கிறீங்களோ, இல்லை வந்து இந்த சிறு தொழில் வீட்டுல இருந்து பண்ண நினைக்கிறீங்களோ, அவங்க இந்த வீடியோவை நல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீடியோவை பாக்குறீங்கன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிறீங்க. பக்கத்திலேயே பெல் சிம்பிள் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இது என்னடா புல்ல நம்ம காமிக்கிறானே, இந்த புல்லை வச்சு என்னடா தொழில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவை பாருங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை புல் அப்படின்னுவாங்க. வீட் கிராஸ் வந்து பவுடரா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண போறோம். அதே மாதிரி மதிப்பு கூட்டி நிறைய விதயம் விஷயமான ஒரு தொழிலா இதை பண்ண போறோங்க. வீட் கிராஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான தொழில். ஒரு வீட்டுல வந்து பத்துக்கு பத்து வீடு, இல்ல மொட்டை மாடியில வந்து சின்ன ஷெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பிசினஸ் தாராளமா நீங்க சின்ன ஷெட்டுல கூட பண்ணலாம். ஆனா இதுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கணும். ரொம்ப வெயில் இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து இது வந்து வளராது. ஸோ இந்த வீட் கிராஸ் பவுடர்ல வந்து பாத்தீங்கன்னா பவுடரா தயாரிக்கலாம். அதே மாதிரி ஜூஸா நீங்க தயாரிச்சு விற்கலாம். அதே மாதிரி இந்த ஜூஸ் தயாரிக்கும் போது அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. அதை வந்து நீங்க வந்து கத்துண்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணலாம். அதே மாதிரி கேப்சூலா தயாரிக்கலாங்க. கேப்சூல் வந்து பாத்தீங்கன்னா மாத்திரையா நீங்க மிஷின் இருக்கு, அந்த மிஷினை வச்சு நீங்க மாத்திரை தயாரிக்கலாம். இல்ல கேப்சூல் அந்த இது போடுவோம்ல, அந்த பி காம்ப்ளெக்ஸ் கேப்சூல் மாதிரி வரும், ரெண்டு பக்கம் திறக்கிற மாதிரி, அந்த மாதிரியும் இருக்கு. அந்த மாதிரி வாங்கி நீங்க ஒரு இதுல சும்மா போட்டு மூடி போட்டு அதை கூட சேல் பண்ணலாம். ஸோ இந்த வீட் கிராஸ்ல வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, நன்மைகள் இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். செரிமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள்ங்க இது. அதே மாதிரி பாருங்க, பற்களின் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு ப பொருள். அதே மூணாவது பார்த்தீங்கன்னா அழற்சி குறைக்க உதவுகிறது. இது ஸோ நம்ம உடம்பு டயர்ட்னஸ் இருக்கும்ல, அதுதான் அழற்சி. அந்த டயர்ட்னஸை வந்து குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பவுடருங்க இது. அதே மாதிரி உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து குறைக்க வந்து உதவுங்க. ரத்தத்துல வந்து இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். கோதுமை புல் வந்து பாத்தீங்கன்னா வாத நோய்க்கு வந்து சிகிச்சைக்கு ரொம்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளுங்க. ஏழாவதா வந்து பாத்தீங்கன்னா கால்களில் வந்து வெரிகோஸ் வெயின் வருது பார்த்தீங்களா, அதை வ வராம தடுக்கிறதுக்கு இந்த கோதுமை புல் பவுடரு நம்ம வந்து யூஸ் பண்ணி பண்ணலாம். அதே மாதிரி எட்டாவதா வந்து பாத்தீங்கன்னா கோதுமை புல் வந்து இந்த உடல் எடையை வந்து குறைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண் நல்ல ஒரு அருமையான பொருளுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். கோதுமை புல்ல வந்து கேன்சர் செல்களை வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு அது வந்து இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி வந்ததுன்னா அந்த செல்களை வந்து கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா தோல் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ கோதுமை புல் வந்து பாத்தீங்கன்னா இளமை தோற்றத்தை உங்களை வந்து ஒரு இளமையாவே வச்சுக்கிறதுக்கு இந்த கோதுமை புல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த முடி ஹேர் லாஸ் பிரச்சனையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கூந்தல் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை வந்து உதவறதுக்கு இந்த கோதுமை புல் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த கோதுமை புல்ல வந்து இவ்வளோ நன்மைகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு விதமான நன்மைகள் இருக்குங்க. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். காலையில வெறும் வயிற்றுல நீங்க அட்லீஸ்ட் ஒரு தண்ணியில கலந்து சாப்பிடலாம். ஸோ இது இப்போ நம்ம இந்த பிசினஸை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன லைசன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் தேவை அப்படின்றத நம்ம பார்த்துருவோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் கம்பல்சரி வேணும். ஏன்னா இது வந்து உள்ள நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள். அதே மாதிரி ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன், இது சிறு குறு தொழில் அப்படின்றதுனால உத்தியோ உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி தேவை. சரி வாங்க, இப்போ வந்து இது மார்க்கெட்ல எங்கெங்கெல்லாம் நம்ம சேல் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா மந்த்லி பேசிஸ்ல வந்து ஒரு கிட்டு மாதிரி டெலிவரி பண்றது. இந்த நிறைய பிசினஸ் வந்து இப்போ பண்றாங்க வெயிட் லாஸ்க்கு வந்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இதை வந்து ஹெல்த் பெனிஃபிட்டுக்கோசரம் கொண்டு போற மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா இந்த வெயிட் லாஸ், இந்த கிராஸ் பவுடரு, அதர் சில ஐட்டம்லாம் வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மாதிரி மந்த்லி பேசிஸ்ல கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டிஐஒய் வீட் கிராஸ் கிட்ஸ்னு வாங்க, இதுக்கு பேர். இன்க்ளூட் என்ன அப்படின்னா நீங்க ஒரு இந்த பொருளை சேல் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா கூட வந்து ஆர்கானிக் சீட்ஸ், அதே மாதிரி ஏதாவது மண், நல்ல ஒரு சத்துள்ள மண், அந்த இந்த மண்ணு சொல்லுவாங்கல்ல, நம்ம செறிவூட்டப்பட்ட மண், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நம்மளா தயாரிக்கிறோம் பாருங்களேன் அந்த மண், இந்த மாதிரி வந்து பல பண்ணலாம். இது கூட வந்து ஜூஸர், அப்படி இல்லைன்னா டீஹைட்ரேட் பண்றதுக்கு தேவையான, இல்லை டீஹைட்ரேட் ஆகாம இருக்க தேவையான பவுடர்களை கொடுக்கலாம். மூன்றாவது மார்க்கெட்டை நீங்க எப்படி கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு வெல்னஸ் பிராண்டை கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி ஆஃபர் பல்க் பவுடர்லாம் வந்து வித் லேபிளிங் அந்த பேக்கேஜிங் சர்வீசஸ். அதே மாதிரி வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ், சில பேர் வந்து நல்ல பிரபலமா இருப்பாங்க யூடியூபர்ஸ், அவங்களுக்குலாம் வந்து நீங்க ஃப்ரீயா கொடுத்து இந்த ஸ்மால் ஹெல்த் பிராண்டு மாதிரி ஒரு கிரியேட் பண்ணலாம். ஜிம்முகளுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து இது வந்து அவங்கக்கிட்ட சின்ன ஷாஷி மாதிரி கொடுத்து ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணலாம். மார்க்கெட்டிங் ஐடியாஸ் இதெல்லாம் இப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய பிராண்ட் வந்து டெவலப் ஆகும். நான்காவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி டு பி ஹோல்சேல் சப்ளைங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் பார்ஸ், ஜூஸ் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அவங்களுக்குலாம் நீங்க சப்ளை பண்ணலாம். அதே மாதிரியே ஸ்மூத்தி ஷாப்ஸுக்கெல்லாம் தனியா இருக்கு, அவங்களுக்குலாம் நீங்க இதை கொடுத்து அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஹெல்த் ஃபுட் ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா பவுடர் வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும், ப்ரைஸிங் ப பக்காவாக இருக்கணும், அதே மாதிரி பேக்கேஜிங் வந்து பக்காவாக இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி சில ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு நீங்க கவர் பண்ண வேண்டிய ஷாப்ஸ். மார்னிங்ல பார்த்தீங்கன்னா எல்லா ரோட் வாக்கிங் போறவங்களுக்குலாம் வந்து இந்த ஷாப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது அது இது, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து மூவ் பண்ணலாம். ஸோ அடுத்தது அஞ்சாவது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா e commerce and drop shipping stores அப்படின்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Curate wheat grass and other green health product கூட நீங்க இதில் சேல் பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா இ காமர்ஸ் பண்றீங்க, டிராப் ஷிப்பிங் ஸ்டோர் பண்றீங்கன்னா கண்டென்ட் வந்து marketing via blogs, reels, YouTube, other health benefit recipe. நீங்க என்ன பண்ற வீட் கிராஸோட என்னென்ன ரெசிபி ஏதாவது மிக்ஸ் பண்றீங்களா, ஏதாவது டெஸ்டிமோனியல்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். பண்ணும் போது கண்டிப்பா வந்து இ காமர்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். இதே நீங்க அமேசான் மூலமா சேல் பண்ணலாம், ஃபிளிப்கார்ட் மூலமா சேல் பண்ணலாம் இ காமர்ஸ். அதுக்கு கம்பல்சரி, அதுக்கு தான் நான் ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் சொன்னேன். அந்த G S T registration, food safety food safety licence இதெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா பண்ண முடியாது. சரி வாங்க, இதுல இன்வெஸ்ட்மெண்ட் மினிமமா ஒரு அப்ராக்சிமேட்டா தான் நான் சொல்றேன் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ நீங்க வந்து வீட் கிராஸ் வந்து தயாரிக்கிறீங்க வீட்டுல அப்படின்னா ஒரு பத்து கிலோக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிலோ கோதுமை வந்து நாற்பது ரூபான்னு வச்சா கூட பத்து கிலோ கோதுமை வந்து பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் ஆகும். அதை வந்து நீங்க வந்து ஒரு மண்ணு வந்து லைட்டா இது பண்ணிட்டு அதுல வந்து இந்த வீட் கிராஸ் எல்லாம் வந்து இது பண்ணி ட்ரே தேவைப்படும். அந்த ட்ரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ட்ரே வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கிலோக்கு ஒரு ட்ரே. ஸோ அப்போ பத்து ட்ரே, ஒரு ட்ரே வந்து ஐம்பது ரூபா அப்படின்னும் போது பத்து ட்ரே வந்து அவன் ஐநூறு ரூபா. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் இன் உங்களுக்கு ஒன் டைம் தான் இந்த ட்ரேலாம் ஒரு மா வருஷ கணக்குல வரும். அதே மாதிரி பாட்டில் ஸ்ப்ரேயர் சொல்லுவாங்க, அந்த இது காயாம இருக்கிறதுக்கு, புல் காயாம இருக்கிறதுக்கு பாட்டில் ஸ்ப்ரே, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்ப்ரே வாங்கிக்கோங்களேன். ஒரு ஐம்பது ரூபா ஒரு பாட்டில்னா கூட ரெண்டு ஸ்ப்ரே வந்து நூறுரூவா. அதே மாதிரி பேக்கேஜிங் மெட்டீரியல்ஸ், இந்த ஜிப்லாக் பேக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நூறு கிராம் ஐம்பது கிராம் அந்த மாதிரி நூறுரூவா வருங்க. ஸோ டோட்டலாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூவா. இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். ஸோ ப்ராஃபிட் பார்த்துருவோமே. இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு கிலோ வந்து நம்ம வந்து இப்போ புல்லை தயாரித்து அதை காய வச்சு நம்ம வந்து பவுடர் பண்ணோம் அப்படின்னா நூறு கிராம் தான் வரும். இதுதான் உண்மை. ஸோ நீங்கள் பத்து கிலோ வந்து காய வச்சு நீங்கள் பவுடர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிலோ பவுடர் தான் வரும், வீட் கிராஸ் பவுடர். ஸோ ஒரு கிலோ பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எக்கச்சக்கமாக போகுதுங்க. நூறு கிராம் நானூற்றம்பது ரூபா வைக்கிறாங்க, அப்படி இப்படி நிறைய போகுது. நம்ம மினிமம் ரேட்டாக வந்து ஒரு கிலோ வந்து வீட் கிராஸ் பவுடர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறோம். ஸோ ரா மெட்டீரியல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் மெட்டீரியலு வீட் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு ரூபாய் ஆகுதுங்க. ஒன் டைம் பர்ச்சேஸாக வந்து ட்ரே ஸ்ப்ரேயர் இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு வந்து ஐநூறு ரூபாய் ஆச்சு. ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய். ஸோ ஆயிரத்தி நூறு ரூபாய் வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து கழிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரும். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டா போட்டிருக்கேன். இது வந்து சும்மா தோராய கணக்கு தான். நீங்க ஒரு நாள்ல வந்து அஞ்சு கிலோ கூட பண்ணலாம், முடிஞ்சா பத்து கிலோ கூட பண்ணலாங்க. அப்படியே நீங்க கணக்கு போட்டுக்கோங்களேன், அஞ்சு கிலோ இன்ட்டுனா நாற்பது நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு. அப்ப மாச கணக்குல நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். ஸோ இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிளானதாங்க. நீங்க நிறைய வீடியோஸ் அவை டெஸ்டிமோனியல்ஸ் வீடியோஸ்லாம் அவைலபிளா இருக்கு. வீட் கிராஸை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது அவங்க வந்து உங்களுக்கு அழகா சொல்லி தருவாங்க. விவசாயிங்க கூட நிறைய பேர் பண்றாங்க. இந்த வீட் கிராஸை வந்து வளர்ப்ப அவங்க வளர்த்து விற்கிற இந்த மாதிரி பவுடர் தயாரிக்கிறவங்களுக்குலாம் விற்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்கி கூட நீங்க வந்து இதை வந்து பவுடரா பண்ணி நீங்க பல விதமா பிசினஸ் வந்து டெவலப் பண்ணலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா அந்த மாதிரி அதர் எக்ஸ்போர்ட் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து வரவேற்பு வந்து ஹெவியா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்ஸ்ல தான் வந்து ரொம்ப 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 கான்சென்ட்ரேஷன் பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு நியூட்ரிஷனியல் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சத்து மிக்க ஒரு நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, பதிமூணு வகையான நோய்களை தீர்க்கறதுக்கு, அதே மாதிரியே வந்து நோய்களை வராம இருக்கிறதுக்கு இந்த பவுடர் வீட் கிராஸ் பவுடர் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யுதுன்னும் போது இந்த பவுடர் வந்து நம்ம பிஸ்னஸா பண்ணி விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த இந்த பிஸ்னஸ் மூலமா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து ஒரு சிறு தொழிலா நீங்க எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, முதல்ல ஒரு ஒரு கிலோ பாக்கெட்டு இல்ல ஒரு ஒரு கிலோ கோதுமை புல்லை வந்து விளைவிங்க. ஒரு கிலோ கோதுமை புல்லை விளைவிச்சு அதை எடுத்து காய வச்சு அது மூலமா நீங்க வந்து தொழில் சம்பாதிச்சு ஒரு டெஸ்டா பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். யார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.